Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம john cena வந்து எதுக்காக டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட தோற்று போனார், அது கேள்விக்குறி தானே. And who is the mystery man? அது ஜான் மாக்ஸ்லியாக இருக்குமா அல்லது seth Rollins ஆக இருக்குமா? அதுக்கான ஒரு விளக்கம் நமக்கு கிடச்சிருக்குது. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நம்ம தினம் போட்டு ரசிங்க தமிழ் தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுட்டோம் wrestling king Tamil இல். seth Rollins ஓ அல்லது வேறு யாரோ வந்து அந்த மாஸ்க் போட்ட மனிதன் கிடையாது, ஆஸ்டின் தேரி தான் அந்த மாஸ்க் போட்ட மனிதன். அவர் வந்து விஷன் டீமில் ஜாயின் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் சொல்லிட்டோம். இருந்தாலும் நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி என்னென்னா, அந்த மிஸ்ட்ரியான நபர் ஏன் இவராக இருக்கக்கூடாதுன்னு. சில பேர் வந்து ஜான் மாக்ஸ்லி அது இருக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி ரூமர்ஸ் நிறையா வரதான் செய்யும். ஆனால் WWE பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே வந்து விஷன் டீமில் ஆஸ்டின் தேரியை தான் சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காக தான் அவரை இப்படி மிஸ்ட்ரியான ஆளாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் ஜான் மாக்ஸ்லியோட பேர்லாம் இழுக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. ஈவன் இது seth Rollins ஓட பேர் கூட நம்ம இழுக்க வேண்டாம். ஏன்னா ஜான் மாக்ஸ்லி AEWல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருடைய கான்ட்ராக்ட் இன்னும் ஒரு 3 வருஷம் இருக்குது. அதுக்கப்புறமும் ஒரு AEW தான் ஒர்க் பண்ண போகிறாரு. WWE சைடெலாம் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிருச்சு. அவர் வந்து இப்படி மிஸ்டியான ஒரு ஆளெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அவர் கிடையாது, சரிங்களா? john cena எதுக்குங்க சர்வைவர் சீரீஸில் தோற்று போனார்? ஆக்சுவலி john cena ஃபேன்ஸுக்கு இருக்கிற ஒரு வருத்தம் என்னதுன்னா, டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட தோற்று போயிட்டாரு. அதுவும் ஜான் சீனாவுடைய கடைசி பேப்பரியோ. இதுக்கப்புறமா சாட்டர்டே நைட் அந்த நாள் மட்டும்தான் வருவார். அதுக்கப்புறமா சீனா வரவே மாட்டார். எதுக்காக தோற்று போனார் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. john cena எதுக்கு தோக்காமல் இருக்கணும்? ஏன்னா டாமினிக் மிஸ்டீரியோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது. உண்மையிலேயே அந்த ஆள் ஸ்டார்டிங் கெரியரில் வரும்போது எல்லாம் எவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நம்மளாம் கிண்டல் அடிச்சுட்டு இருந்தோம். ஆனால் டாமினிக் மிஸ்டருடைய ஹீல் டர்ன் இப்போ டபிள்யூல பெரிய லெவலில் பேசப்பட்டிருக்குது. ஆள் மட்டும் கொஞ்சம் ஒர்க் அவுட்லாம் பண்ணி உடம்ப கிங்குன்னு ஏற்றுனாரு. அப்படியெல்லாம் பொண்ணுங்கள்லாம் வாங்கி விழுந்துருவாங்க. ஆல்ரெடி இப்போ பொண்களின் நாயகலாக தான் இருக்கார். வளைச்சி வளைச்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளேலாம் சைட் அடித்து தான் பக்கம் வளைச்சி வளைச்சி போட்டுட்ருக்காரு. ரெக்ஸனே அவர் கூட இருக்கிறாரு. ரியார் பிளே இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. இதில் வேறு அவர் பொண்டாட்டி இருக்கிறாங்க. இப்போது மறுபடியும் லியூ மோர்கன் வேறு சேர்ந்துட்டாங்க. ஆளுக்கு சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. உண்மையிலேயே பெண்களின் நாயகன் ஆறிட்டார்.
அவர்கிட்ட மீண்டும் WWE பார்த்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை கொடுத்தது சரியான விஷயந்தான். ஆனால் WWE பார்த்தீங்கன்னா லிவ் மோர்கனை கூட்டிகிட்டு வந்து ஒரு பொம்பளை கையால் அடி வாங்க வச்சு தோக்க வச்சது தான் எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. ஏன்னா ஜான்சனாவுடைய கடைசி பேப்பரையும் அதில் ஒரு லேடி கிட்ட அடி வாங்கி தோக்கிற மாதிரி இருந்தது, கொஞ்சம் டூ மச்சாக இருந்தது. ஏன்னா இந்த மேட்சோட இடையிலேயே ஜேடி மெக்டனோ ஃபின்பர்லாம் வந்திருப்பாங்க, அவங்கக்கிட்ட தோக்குற மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுதாங்க எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வருத்தம். ஆனால் நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களான்னு தெரில, john cena இடைப்பட்ட நேரத்தில் ஜேடி மெக்டனோ ஃபின் பேலர் அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி ஒன்றா வந்து ஃபினிஷர் போட்டிருப்பார். அதெல்லாம் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருந்தது. ஆக்சுவலி john cena இந்த மாதிரி ரெண்டு பேரை தூக்கி போட்ட தருணம்லாம் அந்த டைமில் இருந்தது. ஈவன் இந்த வருஷம் ராயல் ரம்பில் கூட அப்படி பண்ணார். ஆனால் மீண்டும் இப்படி பண்ணுறதுக்கு ஜான்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முதுகுலலாம் ஒரு பிரச்சனை இருக்குது. பல பிரச்சனைகள் இருந்தாலும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணதுக்காக ரெண்டு பேரை தூக்கி ஏஏ போட்டார்ல, அதெல்லாம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. john cena ஸ்டில் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக தாங்க இருக்கிறாரு. என்ன உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்கிறனால தான் ரெஸ்லிங் கெரியரை விட்டு போக போகிறாரு. அண்ட் john cena இந்த மேட்சில் தோற்றது என்னை பொறுத்த வரைக்கும் சரியான விஷயந்தான். ஒருவேளை john cena இதை தோற்று போகலை அப்படின்னா சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் கண்டிப்பாக john cena தோற்றுட்டு தான் போகணும். இப்போ சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் john cena கூட மோதுறவங்க நான் டைட்டில் மேட்ச்சில் தான் மோதுறாங்க. ஸோ அதில் ஜான்சனாக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அண்ட் காய்ஸ், இன்னொரு விஷயத்தை சொல்லி ஆகணும். WWE வந்து டாமினிக் மிஸ்டீரியோ கிட்டேருந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஜான்சனாட்ட கொடுக்க காரணமே நாம தான். john cena போகிறதுக்குள்ளே ஒரு டைம் வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்பட்டோம். அதுக்காக அவர் வின் பண்ணார். 19 நாள் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகிட்டார். இதுக்கப்புறம் அந்த டைட்டில் அவருக்கு தேவையில்லை, அதனால தான் தோற்று போயிட்டார். ஒருத்தருடைய வளர்ச்சிக்காக john cena இப்படி ஒரு அர்ப்பணிப்பு பண்ணியிருக்காரு, அது ஒரு நல்ல விஷயம்தான். அண்ட் 2025 john cena மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு படைச்சிருக்காரு. John Cena complete for the all WWE pay per views அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சாதனையாக படைச்சிருக்காரு. ஆமாங்க, john cena இந்த 2025 நடந்த எல்லா பேப்பரையிலையும் அவர் சண்டை போட்டிருக்காரு. எல்லா பேப்பரிலையும் சண்டை போட்ட ஒரே ஆள் அவர் தான். ஈவன் ரோமன் ரெயின்ஸாக இருக்கட்டும், பெரிய பெரிய ரெஸ்லர்ஸாக இருக்கட்டும், அவங்களாம் பாதி கூட சண்டை போடலை. ஏன் சாம்பியனாக இருக்கிறவங்க கூட அவங்க டைட்டில் எல்லா பேப்பர்லையும் டிஃபெண்ட் பண்ணலை. ஆனால் john cena மட்டுமே எல்லா விதமான டபிள்யூ பேப்பர்லேயும் பங்கேற்று அதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவர் டோட்டலி பார்த்தீங்கன்னா 12 பேப்பரில் அட்டன் பண்ணியிருக்காரு. அதில் 7 பேப்பரில் வின் பண்ணியிருக்காரு, 5 தான் தோற்று போயிருக்காரு. இது உண்மையிலேயே பெரிய விஷயம் தானே. இதை நம்ம john cena 2025 பண்ணியிருக்கிறாரு. WWE பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒரு விஷயத்தை காட்டிகிட்டே இருக்கிறாங்கன்னா கோடி ரோட்ஸோடைய ஹீல்டன் தான். இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச வார் கேமில் கூட ஒரு ஹிண்டிங் காட்டியிருப்பாங்க. தெரியாமல் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வந்து சிஎம் பாங்க அட்டாக் பண்ணதில் சிஎம் பாங்கோடைய மண்டை உடஞ்சி ரத்தம்லாம் வந்திருக்கும். அந்த நிகழ்வு நிறைய பேர் ஞாபகப்படுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்க அட்டாக் பண்ணது கோடி ரோட்ஸு. அப்போது சிஎம் பாங்க சொல்லுவார், ஓகே தெரியாமல் தான் அடிபட்டிருக்கு. ஆனால் சிஎம் பாங்கை பார்த்து கோடி ரோட்ஸ் முறைச்சிருப்பார்.
அந்த நிகழ்வு எதுக்காக? இப்போ தெரியாமல் அடித்தாங்கன்னா ஓகே அப்படின்னு தானே சொல்லுவாங்க, அல்லது சாரின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோடி ரோட்ஸோடைய பார்வை ஒரு ஹீல் கேரக்டர் மாதிரி இருந்தது. ஒவ்வொரு பேப்பர்லேயும் கோடி ரோட்ஸ் வந்து ஹீல் கேரக்டர் பண்ணுற மாதிரி WWE வந்து ஒரு ஹிண்டிங் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க ரசல் பலசாலேருந்து இப்போ வரைக்கும். ஆனால் இதை எப்போ தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஹீல்டனுக்கான ஹிண்டிங்கை இழுத்துக்கிட்டே போயிருக்கிறாங்க சவுமுட்டாய் மாதிரி. எப்போ இதை முடிவுக்கு கொண்டு வருவாங்கன்னு தெரில. இந்த வருஷம் சர்வைவர் சீரீஸில் கண்டிப்பாக நம்ம பங்கேற்கணும், நம்ம மேட்ச் விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் ஆசைப்பட்டவர் seth Rollins. seth Rollins பங்கேற்க முடியலை அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் இந்த வார் கேம் வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ஆடியன்ஸ் சைடு வந்து வர முடியாது, வந்தால் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ WWE back ஸ்டேஜில் இருந்து இந்த மேட்ச்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத மானிட்டர் மூலியமாக seth Rollins வந்து பார்த்துருக்காராம். So Seth Rollins attend the pay-per-view for the Survivor Series. ரசிகர்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா seth Rollins வந்து கார்லேருந்து இறங்குறத ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டுட்டாங்க. seth Rollins வந்து வார் கேமுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறது இதை வச்சு தான் நமக்கு தெரிஞ்சிருக்குது. அண்ட் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா seth Rollins வந்து வார் கேமை பேக் ஸ்டேஜிலேருந்து கண்காணிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. seth Rollins இன்ஜுரியை பற்றி அவங்களுக்கு தெரியும், அவர் இன்னும் ஸ்டில் ரெக்கவரி ஆகலை. seth Rollins 2026க்கு அப்புறமா தான் WWEக்கு வரப்போகிறாரு. அவர் 2 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூலேயும் அவர் சொல்லியிருப்பார் அந்த விஷயத்தை பற்றி. அதாவது அவருக்கு வந்து இன்ஜுரி ஆனதுனால டாக்டர்ஸ் வந்து 6 மந்த் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் 2026 ரெஸில்மேனியாவை கூட நான் மிஸ் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி seth Rollins சொல்லியிருப்பார். ஸோ 2026 ரெஸில்மேனியாக்கு அப்புறம் தான் seth Rollins வருவார் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் நண்பா.